நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயனுள்ள கல்வியை கேட்டிருக்கிறார்கள், பயனில்லாத கல்வியை விட்டும் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள் என்று சொன்னோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, பயனுள்ள கல்வியை எங்களுக்கு தருவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ, பயனில்லாத கல்வியை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாகனு துஆ செஞ்சிருக்கிறான். அப்படி ஒரு மனிதன் தான் பெற்றிருக்கக்கூடிய கல்வியை கொண்டு பயன் பெற்று கொண்டால் எப்படி இருக்கும், ஒருவனுக்கு அந்த கல்வி பயன் தராமல் போனால் எப்படி இருக்கும் என்பதற்கான உதாரணங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தவுடன் என்ன செய்தான்? வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லா விதமான கல்வியையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கொடுத்தான். அந்த கல்வி அவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. எனவே அவர்கள் அதன் மூலம் எதை பெற்று கொண்டார்கள் என்று பார்க்கிற பொழுது, முதலில் உலகம் முழுவதும் அவர்களுக்கு பணிந்தது, கண்ணியம் கிடைத்தது. கல்வியின் மூலம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கண்ணியம் கிடைத்தது. அது என்ன கண்ணியம் என்று சொன்னால், மலக்குமார்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய சொன்னான். அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சிரம் பணிந்தார்கள். என்ன காரணம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பெற்றிருந்த கல்வி, இல்முதான் அதற்கான காரணம். அப்படியானால் ஒருவர் மார்க்க கல்வியை, குர்ஆனினுடைய கல்வியை முடிந்த அளவிற்கு தேடி பெற்றுக்கொள்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு மக்களுக்கு மத்தியில் ஒரு கண்ணியத்தை, மரியாதையை தருவான். இரண்டாவது விஷயம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த கல்வி, அதனால் அவர்களுக்கு கிடைத்த பலன் என்ன அப்படின்னு சொன்னால், உயர்தரமான வாழ்க்கை கிடைத்தது. சொர்க்கத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வசிக்க வைத்ததற்கான காரணமும் அவர்கள் பெற்றிருந்த கல்வி என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இதே போல யார் விசாலமான, கண்ணியமான, பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும்னு நினைக்கிறாங்களோ, வாழ்க்கையில் ஒரு உயர்வான அந்தஸ்து வேணும்னு நினைக்கிறாங்களோ, சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, குர்ஆன் சார்ந்த, ஹதீஸு சார்ந்த, மார்க்கம் சார்ந்த கல்விகளில் அதிகமான தேடல் இருக்க வேண்டும். நிறைய விஷயங்களை மார்க்கம் சார்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி மார்க்க கல்வி ஒருவருடைய மனதில் வருகின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்ததை போல் பணிவு, மரியாதையும் அதே நேரத்தில் உயர்தரமான வாழ்வும் கிடைக்கும் சொர்க்கத்தினுடைய வாழ்க்கையை போல. மூணாவது, கல்வி கற்றவர்களுக்கென்று ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு சில விஷயங்கள் ஹலாலாக இருக்கும், செய்வது ஜாயிஸாக இருக்கும். ஆனால் கல்வி என்று வந்துவிட்டால், ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இங்கே கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து விடுகிறான். உதாரணத்தை பாருங்களேன், ஒது செய்தல் என்பது நம்ம தமிழ் வழக்கத்தில் சொன்னால் கைகால் மூஞ்சி கழுவுறதுன்னு சொல்லுவாங்க. எத்தனை தடவை வேண்டுமானாலும் கழுகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒது என்று வந்துவிட்டால் அதனுடைய சட்டத்திட்டங்களை நாம் தெரிந்து கொண்டால் ஒரு தடவை கழுகுதல் ஃபரலு, மூணு தடவை கழுகிறது சுன்னத்துன்னு சொல்லி மூன்றோடு நாம் அதை சுருக்கி கொள்ளுவோம். அந்த கட்டுப்பாடு எங்கே வருகிறதுன்னு சொல்லி சொன்னால், அது சார்ந்த கல்வியை நாம் தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது அந்த கட்டுப்பாடு நம்மின் மீது விதிக்கப்படுகிறது. இவை நமக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஒருவருக்கு ஒரு கல்வி பயன் தரவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அதற்கு ஒரு பெரிய உதாரணம் ஷைத்தான். ஷைத்தானுங்கிறவன் ஒரு சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவால் ஆரம்ப காலத்தில் மனிதர்களுக்கு முன்பதாகவே படைக்கப்பட்ட ஜின்னுடைய வர்க்கத்தில் ஆகப்பெரிய அறிவாளியாக, ஆகப்பெரிய ஆலிமாக இருந்தவன் ஷைத்தான். மலக்குமார்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்ததாக கூட கிதாபுகளில் இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அந்த ஷைத்தான் வழி தவறுவதற்கான காரணம் என்னன்னா, தான் பெற்றிருந்த கல்வியை அவன் இறைவனுக்கு வழிபடக்கூடிய வகையில் பயன்படுத்தவில்லை. அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய வகையில அந்த கல்வியை பயன்படுத்தவில்லை. அவன் கற்றிருந்த கல்வி அவனுக்கு பயன் தரவில்லை. அல்லாஹ்கிட்ட போய் லாஜிக் பேசணும், அல்லாஹ்கிட்ட போய் சட்டம் பேசினான், அல்லாஹ் அவனை சாபத்திற்குரியவனாக மாற்றிவிட்டான் என்பது வரலாறு. எனவே நாம் கற்றிருக்கக்கூடிய கல்வி ஒருவேளை அதை நாம் பயன்படுத்தாவிட்டால் அல்லது அது நமக்கு பயன் தராவிட்டால், ஷைத்தான் எப்படி வழிகட்டு போனானோ அதே போல் நாமும் வழிகேடில் ஆகுவதற்கு நமது கல்வி மட்டுமே நமக்கு காரணமாக இருந்துவிடும். உலகத்தில் யூதர்கள் என்று ஒரு இனக்குழுக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நமக்கெல்லாம் நல்லா தெரியும். அந்த யூதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த மக்களிலே ஆக பெரும் அறிவாளிகளாக மார்க்கத்தால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வேதங்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அறிவாளிகளாக இருந்தார்கள். ஆனால் அவர்களின் அறிவு அவர்களுக்கு பயன் தரவில்லை. எனவே வழிகேட்டில் ஆகிவிட்டார்கள். உதாரணத்துக்கு ரெண்டு விஷயத்தை நாம பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிராயத்தில் வியாபாரத்திற்காக வேண்டி சென்றிருந்தார்கள். ரொம்ப சின்ன வயசுல வியாபாரத்திற்காக சென்று கொண்டிருப்பார்கள். போகக்கூடிய வழியில ஒரு மரத்திற்கு கீழ் அமர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருப்பார்கள். தூரத்துல ஒரு யூதர்களுக்கான ஒரு கோயில் இருக்கும். அங்கிருந்து வந்த பாதிரியார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுபிராயத்தில் அங்க தூங்கிக் கொண்டிருப்பதை பார்ப்பார்கள், சூழ்நிலையை பார்ப்பார்கள், தெரிந்து கொள்வார்கள் அவர்கள்தான் நபி என்பதாக. அவர்கள் பிற்காலத்தில் நபியாக வருவார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அந்த கூட்டத்தினர்களை அழைத்து, நீங்கள் வியாபாரத்திற்கு செல்ல வேண்டாம், சென்றால் அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், பின்னாளில் இவர் ஒரு இறை தூதராக வருவார் என்பதை முன்னறிவிப்பு செய்து அவர்களை மீண்டும் மக்காவிற்கு அனுப்பி வைத்த வரலாறு ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அவர்களுக்கு தெரியும் இவர்கள்தான் நபி என்பதாக. எந்த அளவிற்கு தெரியும்னு சொல்லி சொன்னா, தன்னை பற்றி எந்த அளவிற்கு ஒரு மனிதன் தெளிவாக விளங்கி வைத்திருப்பானோ அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்பதை யூதர்கள் தெளிவாக விளங்கியிருந்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹை கொண்டு அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. பெரும்பான்மையான மக்கள் நபியை கொண்டு ஈமான் கொள்ளவில்லை. என்ன காரணம்? அவர்கள் கற்று வைத்திருந்த கல்வி அவர்களுக்கு பலன் கொடுக்கவில்லை. ஒரு நாள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறுபிராயத்தில் இருக்கக்கூடிய நேரம், ஒரு 10-12 வயசு இருக்கும் பொழுது ஒரு பாறையின் மீது அமர்ந்து ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு யூதர்கள் அந்த வழியாக கடந்து செல்லுகின்ற பொழுது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களிடத்தில் வந்து பேசுகிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, பிற்காலத்தில் இந்த மதீனாவினுடைய ஆட்சியாளர்களில் ஒருவராக நீங்கள் வருவீர்கள், வரக்கூடிய நேரத்தில் யூதர்களை நாட்டை விட்டும் வெளியேற்றுவீர்கள், அந்த நேரத்தில் எங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் நீங்கள் சலுகை செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களிடத்தில் ஒப்பந்தம் செய்கிறோம், எங்களுக்கு நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, என்னுடைய தகப்பனார் கொடுக்கக்கூடிய ஆட்டு மந்தைகளை ஒட்டகத்தை கூட என்னால் முழுமையாக மேய்க்க முடியாமல் இருக்கிறது, நான் ஒரு சாதாரண ஆளு, என்ன போய் நீங்க ஒரு தேசத்தின் கவர்னராக அதிபதியாக வருவேன்னு சொல்றீங்களே, மதீனாவுடைய ஆட்சியாளராக வருவேன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதான்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் வற்புறுத்தி உமர் ரலியல்லாஹுட்ட அதற்கான ஒப்பந்தம் செய்து கொண்டு அங்கிருந்து செல்லுகிறார்கள். ஒரு காலம் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு ஈமான் கொள்ளுகிறார்கள். ஈமான் கொண்டதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி கட்டத்தில் செய்த உபதேசங்களில் ஒன்று, அரபு தேசங்களை விட்டும் யூதர்களை வெளியாக்குங்கள் என்று சொல்லிவிட்டு வஃபாத்தானார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு ஆட்சியாளராக வந்த பொழுது யூதர்களை நாட்டை விட்டும் ஓரமாக குடியேற்ற சொன்னார்கள். அப்ப அந்த ரெண்டு நபர் கிளம்பி வர்றான். வந்து உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் சிறுவராக இருக்கும் பொழுதே இந்த வேலையை செய்வீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் உங்களிடத்தில் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் என்பதை காட்டி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் அங்கேயே தங்கினார்கள் என்பது வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யூதர்கள் இந்த உலகத்திலே கல்வியால் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய கல்வி அவர்களுக்கு பலன் தராமல் போனதால் அவர்கள் கடுமையான பின்விளைவை சந்தித்தார்கள். எனவே நாம் எந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுகிறோம் என்பதை விட தெரிந்த விஷயத்தை கொண்டு நாம் எந்த அளவிற்கு அமல் செய்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. நாம் நிறைய பயான்களையோ மார்க்க விஷயங்களையோ தேடி தேடி கேட்டு பெற்றுக்கொள்ளுவது என்பது முக்கியம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதை கொண்டு அமல் செய்வதற்கான முயற்சி நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அமல் செய்தோம் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் கொடுத்ததை போல உயர்வான வாழ்க்கையும் ஒரு பணிவையும் மக்களுக்கு மத்தியில் நேசத்தையும் கொடுப்பான். அதை கொண்டு நாம் அமல் செய்யாத பட்சத்திலே ஷைத்தான் எப்படி இறைவனால் சபிக்கப்பட்டானோ அதுபோல் சாபத்திற்குரிய மக்களாக நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானாக. அதிகமான விஷயங்களை கற்று அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.